ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அறுபதாவது கூட்டத்தொடரில் பங்கேற்க உள்ள அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கை நேரப்படி நாளை பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணியளவில் விசேட உரை நிகழ்த்தவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்போது மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இலங்கை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அறிவிக்கப்படும். அதேபோன்று அமைச்சர் இவ்விஜயத்தின் போது உயர்மட்ட ராஜதந்திரிகள் பலரையும் சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளார். மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருக்கிடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்த பின்னர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இடம்பெறும் இந்த கூட்டத்தொடரில் மனித உரிமைகளை பாதுகாப்பது தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளின் முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டமிடல்களை முன்வைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை தொடர்பான எழுத்து மூல சமர்ப்பணங்களை முன்வைக்கும் போது இந்நாட்டின் புதிய மனித உரிமைகள் நிலைமைகள் தொடர்பில் கருத்துக்களை முன்வைப்பார் என தெரிய வந்துள்ளது. இதன்போது இலங்கை மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முன்வைக்கவுள்ள விடயங்களுக்கு மேலதிகமாக இந்நாட்டின் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் விடயங்களை முன்வைக்க எதிர்பார்த்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.